கத்தியின் பாதையில் நடந்த ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் அரசியல் பாதையிலையும் தமிழ் தேசிய பாதையிலையும் எப்படி மாறி போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெளிவாக அதில் தெரிஞ்சுக்கணும். ஆனால் தேவேந்திர குல வேளாளர் அரசியல் வரலாற்றில் இது ஒரு முக்கியமான ஒரு நாள். இங்கே எப்படி சித்தரிக்கப்படும் உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து எப்போதும் அருவாளோட சுற்றுற மாதிரியும் துப்பாக்கி எடுத்துட்டு அலையிற மாதிரியும் யாரையும் கொல்ல போகிற மாதிரியே எங்களை ஒரு 4 பேர் நம்மளை முன்னிலைப்படுத்துகிறாங்க. அதில் இன்னைக்கு இவங்க வார்த்தெடுத்த வளர்ப்பு தான் இந்த எஸ் ஆர் பாண்டியன், இந்த தமிழர் ஆட்சி கழகம். இதில் முக்கியமான ஒரு நபரை உங்களுக்கு நான் சொல்லணும். பாராளுமன்ற மாண்புமிகு கனிமொழி மேடம் அவங்க எனக்கு பரிச்சயம் இல்லாத ஒருத்தங்க. தமிழகத்தினுடைய முக்கிய ஆளுமையை கொண்டு நம்ம பேச வைக்கணும்னா யார் சொன்னால் அவங்க வருவாங்க. ரெக்கமெண்ட் பண்ணி இந்த தம்பியோட நிகழ்ச்சி நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கிடணும் அப்படின்னு ஒரு அங்கே அழுத்தமாக போய் நேரில் சந்திச்சு அந்த அழைப்பை பெற்று அவங்க ஒரு தேவேந்திர குல வேளாளர் மாநாட்டில் வந்து பேசணும்னா அப்படி சாதாரணமாக வந்து பேசிட மாட்டாங்க. அப்போ ஏன்னா தூத்துக்குடி போலீஸே சொல்கிறாங்க, அது கன்ஃபார்ம் இல்லை, அவங்க வர மாட்டாங்க. நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு இன்றைய காலகட்டத்தில் ஒரு அரசியல் தேவைப்படுது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கான ஒரு பிரதிநிதி இல்லை. நீ சட்டமன்றத்தில் இருக்கிறாளா? இல்லை. பாராளுமன்றத்தில் இல்லை. அப்போ நம்மளுக்காண்டி யார் கொண்டு கொடுக்குறது? நான் ஒரு ஜாதிய தலைவராக இருந்து இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக மாறுறேன் அப்படின்னா இந்த மேடையில் உள்ள அத்தனை பேரும் தான் அதுக்கு காரணம். இன்றைய வர்ற சமுதாயம் பெரியவர்களோட வழி நடத்துறது இல்லாத சமுதாயங்க போய் தான் இன்னைக்கு வழி தெரியாமல் போயிடுச்சு. வலியிலையும் வேதனையிலையும் கடந்து வந்து தான் நம்ம இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். நம்ம கட்ட பஞ்சாயத்துக்காரனோ ரவுடிகளோ கிடையாது. சமூகத்துக்காக ஒருத்தன் உழைக்கணும்னு வந்தான் அப்படின்னா அவன் ஒன்று ஜெயிலுக்கு போயிடுவான், இல்லை செத்து போயிடுவான். தமிழர் வரலாற்றிலே தமிழ் சமூகங்களிடையே இருந்த ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்யவும் மக்களுக்கான நீதியை பெற்றுத்தரவும் இங்கே பல இயக்கங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. இன்று தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையான இந்த இயக்கமானது அனைத்து சமூக மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் போராட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த பயணத்தை நம்ம முன்னெடுத்துக்கிறோம். ஏன் திடீர்னு ஒரு கட்சியை உருவாக்கணும், அதுக்கு ஒரு கொடியை அறிமுகப்படுத்தணும்னு சொல்லி தெரியணும். அதுவும் தென் மாவட்டத்தில் தூத்துக்குடியின் பகுதியிலிருந்து வந்து சென்னையில் இப்படி ஒரு கட்சியை திடீரென்று எதுக்கு இவர் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்களாம் நினைக்கலாம். 15 வருஷத்துக்கு முன்னாடி தென் மாவட்டத்தில் தொடர் அடக்குமுறை, தூரத்திலிருந்து கல்லூரி மாணவனாக வேடிக்கை பார்க்கும்போது அது யாருக்கோ நடக்கு. அதே நம்ம அருகில் நம்ம பக்கத்தில் இருக்கிற நம்ம உறவுக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது இதற்காக நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு உணர்வு வரும்போது தான் அது சமுதாய ஜாதி உணர்வாக அங்கே வந்து நிற்கிது. அப்போ இந்த ஜாதி உணர்வோட இந்த மக்களுக்காக ஏதாவது செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தோடு அதற்கான தலைவர்களை ஒருங்கிணைச்சு நம்ம என்ன செய்கிறோம், போராட்டங்களில் கலந்துக்கிறது, இந்த மக்களுக்கான பிரச்சனைகளில் போய் முன்னாடி நிற்கிறது, காவல்துறை அடக்குமுறைன்னா அங்கே போய் நிற்கிறது, சாதிய அடக்குமுறைன்னா அங்கே போய் நிற்கிறது, இப்படி ஒரு ஒரு குழுவாக மட்டும்தான் இதில் வந்து நம்ம பயணித்தோம். ஒரு எனக்கான ஒரு பசங்களை வச்சுக்கிட்டு நம்ம அந்த பிரச்சனைகளை போய் நிற்போம், என்னன்னு கேட்போம். அது நாளடைவில் ஒரு தலைமையாக நம்மளை உணரும் பொழுது நமக்காக போராட்ட களத்துக்கு வர்ற அண்ணன்களையும் தம்பிகளையும் ஒன்றாக இணைச்சி அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போகிறோம். அப்படி உருவாக்கின ஒரு இயக்கம்தான் தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவைங்கிற ஒரு இயக்கம். அது ஒரு 15 வருட போராட்டம். 19-20 வயசுலேருந்து நான் அந்த போராட்ட களத்துக்குள்ளே வந்துட்டேன். இன்றைக்கு 36 வயசு. 36 வயசில் நம்ம எத்தனையோ ஒரு இன்னல்களை காவல்துறை அடக்குமுறை பல பிரச்சனைகளை தாண்டி அரசியல்னா என்ன, ஒரு ஒரு இயக்கத்துக்கு ஆதரவாக நம்மளை கூப்பிட்றாங்க, நீங்கள் எங்களுக்கு வந்து ஓட்டு கேளுங்க, உங்களை சார்ந்த உங்களை ஃபாலோவர்ஸ் எங்களுக்கு வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி மத்தியில் ஆள்ற கட்சியை சேர்ந்தவங்களும் மாநிலத்தில் ஆள்ற கட்சியை சேர்ந்தவங்களும் நம்மளை வந்து அணுகும்போது அப்போ இந்த இதுக்கு ஒரு இந்த ஜாதி தலைவர்களுக்கு ஒரு சக்தி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டு நம்மளை லாப நோக்கத்தோட கூப்பிட்றாங்களா, இல்லை பாசத்தில் கூப்பிட்றாங்களா, இல்லை நம்மளை வாழ வைக்கணும் அப்படிங்கிற கூப்பிட்றாங்களா, அந்த எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் கால்கள் யாரை நம்பியோ பயணம் போனது. பல பேருக்கு நானே இன்னைக்கு இந்த மனித குலத்தை ஆண்டான் அடிமை பிரச்சனை, வர்க்க பேத பிரச்சனை, இதெல்லாம் இன்றைக்கி தூக்கி சுமக்கிற பல பேர் பின்னாடியும் நான் போனேன். ஏன்னா அப்போ அந்த வயசில் இளங்கன்று பயமறியாதுன்ன மாதிரி யார் பின்னாடியும் போனோம், யாருக்காகவும் நின்னோம். ஆனால் கடைசியில் அங்கே என்ன வந்து நின்னுதுன்னா, மற்ற எல்லாருமே ஒவ்வொரு இடத்த போய் அடையிறாங்க. ஆனால் நான் சார்ந்திருக்கிற அந்த விளிம்பு நிலை சமூகம் மட்டும் எங்கே நிற்கிதோ அதே இடத்துல தான் நிற்கிது. அப்போ இங்கே நம்ம எதில் வீழ்த்தப்பட்டோம், எங்கே வீழ்த்தப்பட்டோங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு. அப்படி ஒரு நேரத்தில் தான் திருச்சியில் முத்தரையர் சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் எனக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க. ஒரு போராட்டம் வச்சுருக்கிறோம், அதில் நீங்கள் கலந்துக்கிடணும் அப்படின்னு. அந்த போராட்டத்தில் ஒரு சமூகத்தின் தலைவராக நான் போய் உறவு சமூகமான முத்திரையருக்காண்டி நம்ம குரல் ஒலிக்கணும்னு சொல்லி போய் திருச்சியில் பேசுகிறேன். பேசும்போது தான் அங்கே இன்னொரு உறவாக அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களோட ஒரு பழக்கம் எனக்கு கிடச்சி. அதுதான் என்னோட வாழ்க்கையினுடைய டைவர்ட் பாயிண்ட். அவர் யாரோ எனக்கு தெரியாது அந்த இடத்துல. ஆனால் அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அவரோட பேச்சு. நாங்கள் சமுதாய மறுபடியும் ஒரு பொதுக்கூட்டம் பார்த்திபனூரில் நடத்தினேன். அப்பமும் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களையும் அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களையும் தமிழ் புலிகளுடைய கட்சியினுடைய தலைவர் அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களையும் அந்த நிகழ்வுக்கு நம்ம அழைச்சிருந்தோம். ஏன்னா அப்போ அரசியல்லாம் என்னன்னு தெரியாத ஒரு நிலையில் துரதிருஷ்டவசியமாக நம்ம அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் அதில் கலந்துக்கொள்ள முடியல. ஆனால் அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களும் அண்ணன் கே கே நம்ம கே எம் ஷெரீப் அவர்களும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க பேசுனது, நம்ம மக்கள் நடந்து கொண்டது, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்ககிட்ட நம்ம சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டேன். அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்கள்ட்ட தொடர்ச்சியாக பேசும்போது இன்னொரு நிகழ்ச்சிக்கு எனக்கு அழைப்பு கொடுக்குறாங்க திருச்சியில். திருச்சியில் அழைப்பு கொடுக்கும்போது அங்கே இன்னொரு திருப்பம், அங்கே தான் நம்ம தமிழர் தேசியத்தின் இப்போது தொடர் சமரசம் இல்லாமல் போராடிட்டு இருக்கிற தோழர் திருமுருகன் காந்தி அவர்களை அந்த இடத்துல நான் சந்திக்கிறேன். அந்த இடத்துல வேற ஒரு உலகம், அந்த உலகம் வேற ஒரு உலகம், நான் பயணிச்சிருக்கிற உலகம் வேற ஒரு உலகம். ஜாதிய வட்டம், இங்கே நாடார் பிரச்சனை, தேவர் பிரச்சனை, கோனார் பிரச்சனை, பறையர் பிரச்சனை, இப்படி பேசிக்கிட்டு இருந்த இந்த எஸ் ஆர் பாண்டியன் வந்து இன்னொரு மேடையில், தமிழ் தேசிய மேடையில் என்னையை கொண்டு யார் நிப்பாட்டுறா, யார் கூட அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்கள் என்னைய வந்து திருமுருகன் காந்தி அவர்கள் கூட கொண்டு நிப்பாட்டுறாங்க. இதெல்லாம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். கத்தியின் பாதையில் நடந்த ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் அரசியல் பாதையிலையும் தமிழ் தேசிய பாதையிலையும் எப்படி மாறி போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெளிவாக அதில் தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த இடத்துல அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்களோட பேச்சுக்களை நம்ம பார்க்குறோம், அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களுடைய பேச்சை பார்க்குறோம், அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களுடைய பேச்சை கேட்குறோம், அண்ணன் குடந்தை அரசன் அவர்களுடைய பேச்சை கேட்குறோம். இந்த 4 பேரும் எனக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு நபர்களாக போயிட்டாங்க, ரொம்ப ஒரு பழக்கத்தில் வந்துட்டாங்க. ஏன்னா தென் மாவட்டத்தில் தூத்துக்குடியை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவர்னாலே இங்கே எப்படி சித்தரிக்கப்படும்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து எப்போதும் அருவாளோட சுற்றுற மாதிரியும் துப்பாக்கி எடுத்துகிட்டு அலையிற மாதிரியும் யாரையும் கொல்ல போகிற மாதிரியே எங்களை பார்ப்பாங்க. அந்த சூழலில் இப்படி ஒரு இளைஞரை நம்ம வளர்க்கணும், நம்மளை முன்னேற்றி கொண்டு வரணும் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு 4 பேர் நம்மளை முன்னிலைப்படுத்துகிறாங்க. அதில் அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்கள், அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்கள், அப்புறம் நம்ம தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள், அண்ணன் குழந்தை அரசன் அவர்கள், இந்த 4 பேரும் என்ன நினைக்கிறாங்க, எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் நம்மளை கூப்பிடுவாங்க, தோழர் நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. அப்புறம் நானும் ஆசையாக என்ன செய்வேன், காரை எடுத்துகிட்டு எந்த ஊரில் கூட்டம் நடத்தினாலும் போய் கலந்துக்கிடுவேன். இன்னைக்கு இவங்க வார்த்தெடுத்த வளர்ப்பு தான் இந்த எஸ்ஆர் பாண்டியன், இந்த தமிழர் ஆட்சி கழகம். இதில் முக்கியமான ஒரு நபரை உங்களுக்கு நான் சொல்லணும். இங்கே தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தென் மாவட்டத்தில் எப்படி இன்னல்களில் இருக்கிறாங்களோ அதே மாதிரி வட மாவட்டத்தில் பறையர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் ஒரு இன்னலில் இருக்கிறாங்க. அப்படியும் இந்த இரும்பெரும் மக்களுக்கான தலைவர்கள் பிரிஞ்சு வெவ்வேறு பாதையில் இருக்கும்போது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கான தலைவர் வந்து பறையர் சமூகத்தினுடைய தலைவர்களை ஒன்றா நிற்கக்கூடாது, ஒன்றா நின்னா அந்த மக்களுக்கு பிடிக்காத ஒரு சூழல் இப்போ ஒரு 2 வருடமாக இருந்துச்சு, இருக்கு. அந்த சூழலில் தூத்துக்குடியில் ஒரு நிகழ்வை ஏற்படுத்துகிறேன். என்ன அப்படின்னா, நம்மளுக்கான ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும், அதுக்காக தூத்துக்குடியில் ஒரு மாநாடு நடத்தலாம், தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி மாநாடு நடத்தலாம் அப்படின்னா எனக்கு அதில் ஒரு ஐடியாவே இல்லை, சுத்தமாக ஒரு ஐடியாலஜி எனக்கு அதில் இல்லை. ஏன்னா இப்போவுமே நம்மளுக்கு இந்த அரசியல் கட்டமைப்புலாம் எப்படி வழி நடத்தி போகிறதுன்னு தெரியல. ஏன்னா நம்மளே அதில் ஜூனியர், எனக்கு பின்னாடி இருக்கிற ஃபாலோவர்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு அவங்கள நம்பி அதை செய்ய முடியாது. அப்போ அந்த இடத்துல அண்ணன் வன்னியரசு அவர்களோட ஒரு 2-3 சந்திப்பில் கூட்டங்களை நான் கலந்துக்கிட்டேன். அப்போ அண்ணன் நான் கொஞ்சம் பேசிக்குவேன். அண்ணன் திருமா அவர்களை நான் சென்னையில் ஒரு நிகழ்வில் அந்த ஐயா இமானுவேல் சேரனாருடைய மணிமண்டப 3 கோடிக்கு அறிவிச்சதுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்கு நான் சென்னைக்கு வந்திருக்கேன். அப்போ அண்ணன் வன்னியரசு அவர்களை பார்க்குறது, பேசுகிறது, இந்த கதையெல்லாம் இருக்கும். அப்போ அண்ணன் அவர்கள்ட்ட தொடர்பு கொண்டு, அண்ணன் தூத்துக்குடியில் இப்படி ஒரு மாநாடு நடத்தலான்னு இருக்கேன், நீங்களாம் கலந்துக்கணும். ஏற்கனவே இந்த 4 பேரும் என்கிட்ட இருக்கிறாங்க, இருந்தாலும் விசிகா சார்பை ஒரு அணுகுமுறை இருக்கும்போது அண்ணன் நான் கொஞ்சம் பேசுவேன். எல்லாரும் சொன்னாங்க, கனிமொழி பாராளுமன்ற மாண்புமிகு கனிமொழி மேடம் அவங்க எனக்கு பரிச்சயம் இல்லாத ஒருத்தங்க. அந்த நிகழ்வுக்கு தூத்துக்குடியில் மைய பகுதியில் அப்படி தேவேந்திர குல வேளாளர் மாநாடு நடக்கு, அதில் ஒரு தமிழகத்தினுடைய முக்கிய ஆளுமையை கொண்டு நம்ம பேச வைக்கணும்னா யார் சொன்னால் அவங்க வருவாங்க, யார் சொன்னால் வருவாங்க? எனக்கு போடுற தகவல் ஃபுல்லாக எப்படி போடுவாங்க? ரவுடின்னு தான் சொல்லுவான். இங்கே சமுதாய தலைவர் ஃபுல்லாக ரவுடியாக சித்தரிக்கப்படுறான். இந்த மேடைக்கு மாண்புமிகு கனிமொழி அவர்களை ரெக்கமெண்ட் பண்ணி இந்த தம்பியோட நிகழ்ச்சி நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கிடணும் அப்படின்னு ஒரு அங்கே அழுத்தமாக போய் நேரில் சந்தித்து அந்த அழைப்பை பெற்றுக் கொடுத்தது அண்ணன் வன்னியரசு அவர்கள்.
வேற யார் சொல்லியிருந்தாலும் அந்த இடத்துல அவங்க வந்து கலந்துக்கிட மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அவங்க ஜாதியை வேண்டாம்னு நினைக்கிற ஒரு இயக்கத்தை சேர்ந்தவங்க. அவங்க ஒரு தேவேந்திர குல வேளாளர் மாநாட்டில் வந்து பேசணும்னா அப்படி சாதாரணமாக வந்து பேசிட மாட்டாங்க. அப்போ ஏன்னா தூத்துக்குடி போலீஸே சொல்கிறாங்க, அது கன்ஃபார்ம் இல்லை, அவங்க வர மாட்டாங்க நம்ம. அப்போ அந்த நேரத்திலும் கடைசி நேரத்தில் நான் ஃபோன் பண்ண ஒரே நபர் அண்ணன் வன்னியரசு அவர்கள். தோழர், அவங்க கண்டிப்பாக அவங்க மாநாட்டில் கலந்துக்கிறாங்க, என்கிட்ட அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. அப்போ அந்த இடத்துல தான் ஒரு தமிழகத்தினுடைய முக்கிய ஆளுமை ஒரு மாநாட்டில் வந்து கலந்து நம்மளுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்னா அந்த அங்கீகாரத்தை பெற்று தந்த பெருமை வந்து அண்ணன் வன்னியரசு அவர்களால் தான் சார். அவருக்கு நம்ம இந்த இடத்துல பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். இப்படி தொடர்ச்சியாக என்னோட வளர்ச்சி பாதையில் இருக்கிற அந்த நபர்களை இவரை இந்த எஸ்ஆர் பாண்டியனை வளர்த்து கொண்டு வரணும் அப்படிங்கிற நபர்களால் இந்த கட்சியின் பெயரை அறிமுகப்படுத்தணும், இந்த கொடியை அறிமுகப்படுத்தணுங்கிற ஒரே எண்ணத்தில் மட்டும்தான் இந்த விழாவை நம்ம இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். வேற எந்த லாப நோக்கமும் கிடையாது. இந்த விளிம்பு நிலை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு இன்றைய காலகட்டத்தில் ஒரு அரசியல் தேவைப்படுது. ஏன்னா இங்கே வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கான ஒரு பிரதிநிதி இல்லை. நீ சட்டமன்றத்தில் இருக்கிறாளா? இல்லை. பாராளுமன்றத்தில் இல்லை. அப்போ நம்மளுக்காண்டி யார் குரல் கொடுக்குறது? யாருமே இங்கே குரல் கொடுக்காத ஒரு சூழல் இருக்குது. நான் ஒரு ஜாதிய தலைவராக இருந்து இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக மாறுறேன் அப்படின்னா இந்த மேடையில் உள்ள அத்தனை பேரும் தான் அதுக்கு காரணம். என்னைய திராவிடத்தில் உள்ள தலைவர்கள் என்னைய வார்த்தை எடுக்கல, எனக்கு அவங்கள யாரும் தெரியாது. இவங்க தான் அந்த கோட்பாடை இன்று காலையில் வரைக்கும் இதுக்கு என்ன தீர்மானம் போடணும், இது எப்படி சரி பண்ணணுங்கிற வரைக்கும் நான் இவங்ககிட்ட ஆலோசனை கேட்டிருக்கேன். ஏன்னா இன்றைய வர்ற சமுதாயம் பெரியவர்களோட வழி நடத்துறது இல்லாத சமுதாயங்க போய் தான் இன்னைக்கு வழி தெரியாமல் போயிடுச்சு. அதனால நான் உங்களுக்கெல்லாம் என்னோட ஆழ் மனசுல இருந்து ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். வலியிலையும் வேதனையிலையும் கடந்து வந்து தான் நம்ம இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். நம்ம கட்ட பஞ்சாயத்துக்காரனோ ரவுடிகளோ கிடையாது. நான் நினைச்சா என்னோட வாழ்க்கையை அருமையாக வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனால் ஒரு பெரும்பான்மையான ஒரு சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இன்னைக்கு ஒரு அனாதையா, அரசியல் அனாதையா இன்னைக்கு நின்றுட்டு, அதுக்கு 4 பேரோட தயவு நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. நான் ராஜராஜ சோழன் மீசை திருவிழாவில் மட்டும் இங்கே பெருசாக எதுவும் நடந்து போகிறது கிடையாது. 4 பேரோட நம்ம இணைஞ்சு நிற்கணும். இன்னைக்கு தென் மாவட்டத்திலிருந்து ஒருத்தர் வந்து இங்கே வராரு, அவரை நம்ம தூக்கி விடணுங்கிற பேரில் தான் இன்னைக்கு அண்ணன் தனியரசு அவர்கள் இந்த இடத்துல வந்திருக்காங்க. இல்லைன்னா அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன தொடர்பு சொல்லுங்க? தென் மாவட்டத்தில் கவுண்டர் சமுதாயம் இருக்குதா?
தென் மாவட்டத்தில் கவுண்டர் சமுதாயம் இருக்கிறாங்க, பெருசாக இல்லை, கொஞ்சம் இங்கிட்டு தள்ளி வந்தால் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்மளை வாராங்கன்னா இந்த சமுதாயத்தில் இப்படி ஒரு தம்பி, இப்போ அண்ணன் நேற்று அண்ணன்ட்ட நான் கேட்கும்போது, எஸ்ஆர்பி நான் எனக்கு நிறைய நிகழ்ச்சி இருக்குது, நைட்டு நான் தூங்க போகிறதுக்கே 11 மணி 12 மணி ஆயிரும், நிகழ்ச்சி முடிச்சுட்டு காலையில் நான் எப்படி வரேன் எனக்கு தெரியலன்னு சொல்லி அண்ணன் சொன்னாங்க. அப்போ நான் அண்ணன் சொன்னேன், அண்ணே ரொம்ப சிரமப்பட்டு நீங்கள் வர வேண்டாம், உடல்நிலையை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கடைசி ஒரு வார்த்தை சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, அண்ணே தேவேந்திர குல வேளாளர் அரசியல் வரலாற்றில் இது ஒரு முக்கியமான ஒரு நாள். நான் 15 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு இன்னைக்கு அடுத்த கட்ட நகரம் நோக்கி போகிறேன். அந்த இடத்துல என்ன நேசிக்கிறவங்க, எங்கள் சமூகத்தை நேசிக்கிற முக்கியமான அந்த தலைவர்கள் அந்த இடத்துல நிற்கணும். அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதில் கலந்துக்கோங்கன்னு சொன்னேன். இதே வார்த்தையை அண்ணன் நாகை திருவள்ளுவர் அவர்கிட்டையும் நான் சொன்னேன். ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவர்னு மட்டும் நினைக்காங்க, இவங்க தான் அந்த பெரிய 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 ஒரு சமூகத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவ். அங்கே ஒரு பிரச்சனைனா நான் அவர்கிட்ட உதவி கேட்கலாம், இந்த பகுதியில் ஒரு பிரச்சனைனா அவர் என்கிட்ட உதவி கேட்கலாம். அந்த பிரச்சனையை முடிவு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். நீ அந்த கோட்டில் தான் நிற்கணும், நான் இந்த கோட்டில் தான் நிற்கணும்னா இங்கே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லாமே போகும். அதனால தான் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு நான் கூப்பிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கலந்துக்கணும்னே, நீங்கள் என்னுடைய உறவு சமூகம். அதுபோக நான் எப்படி தென் மாவட்டத்திலேருந்து இந்த போராடி இந்த இடத்துக்கு அடையணும்னு ஓடி ஓடி முயற்சி பண்ணுறனோ, அதே போல தான் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களும் தொடர்ச்சியாக அங்கே போனால் நம்ம சமுதாயம் விடுதலை அடைஞ்சிருமா, இங்கே போனால் நம்ம சமுதாயம் விடுதலை அடைஞ்சிருமா, அவன் நம்ம கையை பிடிச்சி தூக்கி விட்டுற மாட்டானா, இவன் நம்மளை கையை விட்டு தூக்கி, எல்லாரும் சொன்னாங்க. ஒரு உளவுத்துறை அதிகாரி கூட என்னையில கேட்டாங்க, என்ன கே கே செல்வகுமார் வேற பாதையில் உள்ளவர், உங்கள் பக்கத்தில் எப்படி உட்காருவார்? நான் வேற இல்லை, கே கே செல்வகுமார் அவர்கள் வேற இல்லை. எனக்கு ஒன்றுன்னா அவருக்கு துடிக்கும், அவருக்கு ஒன்றுன்னா எனக்கு துடிக்கும். ஏன்னா அதனால் இதில் யாரையும் பெருமைப்படுத்துறதுக்காக நான் பேசலை. இவங்களோட ஒட்டுமொத்தமான அந்த வளர்ப்பு தான் நான். இப்படி எல்லா பகுதியிலையும் இவர்கள் ஒவ்வொரு வேற வளர்த்து விடணும்னு சொல்லி அதற்கு அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்கள் தான் தலைமை தாங்கணும். என்னை போல பல பேரை இந்த சமூகத்துக்காக அவர் கொடுக்கணும். இது வந்து அவங்கள துதி பாடுறதுக்கோ அப்படிலாம் இல்லை. உண்மையில நான் சொல்கிறேன், நான் கே எம் ஷெரீப் அவர்களை இந்த மேடையில் உள்ளவங்களை நான் சந்திக்கலைன்னா நான் என்னைக்கோ ஜெயிலுக்கு போயிருப்பேன், இல்லை செத்து போயிருப்பேன். உண்மையை நான் சொல்கிறேன். அதாவது தென் மாவட்டத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்காக ஒருத்தன் உழைக்கணும்னு வந்தான் அப்படின்னா அவன் ஒன்று ஜெயிலுக்கு போயிடுவான், இல்லை செத்து போயிடுவான். நீங்கள் யாராட்டும் உள் மனசுலேருந்து சொல்லுங்கள், அப்படி இருக்கா இல்லையா? ஆனால் வட மாவட்டத்திலேருந்து வர்றவங்க அரசியல் தலைவராக மாறி போயிடுறாங்க. நாங்கள் தென் மாவட்டத்தில் பிறந்தனா மட்டும் நாங்கள் ரவுடியாக சித்தரிக்கப்படணுமா? ஜாதி தலைவராக கட்டமைக்கப்படணுமா?
அதனால அண்ணன் KM Sherif அவர்களும், அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களும், அண்ணன் KK Selvakumar அவர்களும், அண்ணன் தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் போன்ற குழந்தை அரசன் போல நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை போல பல இளைஞர்களை இந்த சமூகத்துக்கு நீங்கள் வார்த்து கொடுக்கணும்னு சொல்லி இந்த இடத்துல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.